Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று துபாய் ஆட்டோட்ரோம் சர்க்கியூட்டில் ஸ்டார்ட் ஆயிருந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட டீம், அதாவது ajithkumar racing team வந்து நைன் நைன் ஒன் சிசி கேட்டகரியில் தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான சம்பவம். நம்ம நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ப்ரௌடை தேடி கொடுத்துருக்காரு நம்ம ஏகே. ஸோ இந்த விஷயத்தை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிருக்காரு, பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. போர்ஷே ஜிடி த்ரீ அப்படின்ற காரை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெடி பண்ணி அதில் வந்து ajithkumar racing அப்படின்ற ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அதில் ஒரு ஃபாரின் ரேசர்ஸை ஒரு மூணு பேர்ஸை சூஸ் பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான கைடன்ஸ் அண்ட் ட்ரைனிங் கொடுத்து நேற்று ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு மதியானம் ரெண்டரை மணிக்கு அந்த ரைஸ் முடிச்சிருக்குது. ஸோ இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ajithkumar racing team வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கு. இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பெருமையான விஷயம். ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க சோஷியல் மீடியாவில் இந்த விஷயத்தை. ஸோ ஏழு சுற்றாக நடக்கக்கூடிய இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா முதல் சுற்றில் மூணாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய ஆறு சுற்றில் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு எந்த பிளேஸை பிடிச்சாலும் சரி, ஆனால் தொடர்ந்து இன்னும் ஒரு நாலு ரைஸோ அஞ்சு ரைஸோ ஜெயிச்சாங்க அப்படின்னா இந்த வருஷத்தோட சாம்பியன் வந்து நம்ம ajithkumar racing டீமுக்கு தான் கிடைக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஏகே கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும், செகண்ட் பிளேஸ் வரணும், நம்ம டீம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஏகே வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஸை ஓட்ட கிடையாது. ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெருமையாக நினச்சி இந்த ரேஸில் கலந்துக்கிட்டாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேசிங் டீம் வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது ஒரு பயங்கரமான விஷயம் தான். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் கேம் பண்ணுறேன். Thank you friends.